நம்ம சொர்க்கத்துக்கு போறதாக இருந்தால் என்னென்ன மாதிரி இந்த உலகத்திலே நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும், எவற்றையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு பூர்ண வழிகாட்டல்களை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு தெளிவாக வழங்கி இருக்கிறார்கள். அப்படி இறைவனால் நமக்கு வழிகாட்டப்பட்ட, இறை தூதரால் வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயம்தான், நாங்கள் இந்த உலகத்திலே வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் அனைத்து நிலைகளிலும் நாங்கள் நீதியாளர்களாக, நியாயத்தை போதிக்கக்கூடியவர்களாக, நியாயப்படி நடக்கக்கூடியவர்களாக தம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த கட்டளையை அல்லாஹ் நபிகளாருக்கு கட்டளையாக அல்லாஹ் பிறப்பித்திருக்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அமர ரப்பி பில் கிஸ்தி, என்னுடைய ரப்பு என்னுடைய இறைவன் நீதியை கட்டளையிட்டுள்ளான் என்று நபியை நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். நபியாகவே இருந்தாலும் அவரோட ஆட்சி தலைவராக, ஒரு ஆன்மீக தலைவராக இருக்கின்ற பொழுது அவர் நியாயத்தை தான் மக்கள் மத்தியிலே நிலைநாட்ட வேண்டும் என்பது கட்டளை. அதே கட்டளையை ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் இறைவன் ஒரு கட்டளையாக நமக்கு வழங்கி இருக்கின்றான். அல்லாஹ் சூரத்துல் நஹ்ல தொண்ணூறாவது வசனத்திலே கூறுகின்றான், இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஹி குர்பா. நீதியை நிலைநாட்டுமாறும் நல்லறங்கள் செய்யுமாறும் உறவினர்களுக்கு உதவி செய்யுமாறும் அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகின்றான். தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்கிறான், வயன்ஹா அனில் ஃபஹ்ஷாஹி வல் முன்கரி வல் பகியி. மாறாக வெட்க கேடானதையும் தீமையையும் வரம்பு மீறுவதையும் அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்கின்றான், அல்லாஹ் ஹராமாகுகின்றான். யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன், நீங்கள் நல்லுணர்வு பெற வேண்டும் என்பதற்காக இந்த அறிவுரைகளை உங்களுக்கு அல்லாஹ் கூறுகிறான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம பல சந்தர்ப்பங்கள்ல பல பொறுப்புகள்ல நாம இருப்போம். தந்தையாக இருந்தா தன்னுடைய குடும்பத்திற்கு அவர்தான் ஒரு குடும்ப தலைவராக இருப்பாரு. ஒரு ஜமாத்தினுடைய ஒரு இயக்கத்தினுடைய ஒரு தலைவராக, நிர்வாகியாக, பொறுப்பாளியாக ஒருத்தர் இருக்கிறார் என்று சொன்ன அவர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருப்பாரு. இப்படி நம்ம ஆட்சி அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கொண்டாலும் இந்த உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில ஒரு பொறுப்பு சாட்டப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அப்படி பொறுப்பு சாட்டப்பட்டவர்கள் நீதியானவர்களாக, நீதியை நிலைநாட்டக்கூடியவர்களாக, நியாயத்தை போதிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன் இந்த அளவுக்கு இது முக்கியத்துவம் படி சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அல்லாஹ் இந்த பண்பை அவனுக்கே அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் கூறுவதாக, யா இபாதி, என்னுடைய அடியார்களே, ஹர்ரம்து துல்ம அலா நஃப்சி, மக்களுக்கு அநீதி இழைப்பதை விட்டும் என்னை நானே தடுத்துக் கொள்கிறேன். அல்லாஹ் சொல்றானாம், மக்களுக்கு அநீதி செய்யக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ்வே அவனுக்கு ஒரு கட்டளையை, ஒரு வரம்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அல்லாஹ்வாக இருக்கக்கூடிய நானாக இருந்தாலும் நீதியைத்தான் நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடை அவனுக்கு அவன் நிர்ணயித்து வைத்திருக்கின்றான். நம்ம எப்பேற்பட்ட ஒரு இறைவனை வணங்கி கொண்டிருக்கிறோம். இறைவன் ஒரு செயலை ஆகு என்று கூறினால் குன் என்ற வார்த்தையின் மூலமாக ஆக்கக்கூடிய இறைவன் அவன் எந்த ஒரு செயலை செய்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு யாருமே இல்லாத நிலையில அவனாகவே என்ன செய்யறான், நானே ஒரு விடயத்துல தீர்ப்பளிப்பதாக இருந்தால் நீதியானவனாக, நீதியை நிலைநாட்டக்கூடியவனாகத்தான் நான் இருக்க வேண்டும். அதே கட்டளையை அல்லாஹ் நமக்கு கூறுகின்றான், வஜஅல்துஹு பைனக்கும் முஹர்ரமன், அதே தடையை உங்களுக்கும் நான் ஏற்படுத்துகிறேன். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே செயற்படுகின்ற பொழுது நீதியை நிலைநாட்டக்கூடியவர்களாக, சத்தியத்தை போதிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்த கட்டளையை ஏற்றுக்கொண்டுதான் நம்ம இருக்கிறோம். அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய இந்த கட்டளை நம்ம அறிந்து தானே வச்சிருக்கிறோம். ஆனால் நம்முடைய செயற்பாடுகள்ல இந்த நீதியாக நடக்கக்கூடிய என்ற ஒரு விடயம் இருக்கிறதா என்பது நம்ம சற்று சிந்தித்து பார்க்கணும். ஒவ்வொருவரும் தங்களுடைய சுய வாழ்வை மீண்டும் ஒரு முறை பரிசீலனை செய்து பார்க்க வேண்டும்.